அப்பா சரியான களைப்பு, வெயிலா கிடக்கு. இந்த சனம் முழுக்க வந்து டொங்கண்டு விழுந்து எங்கட பலகாரம் சுட சுட வடிவா சாப்பிட்டவே நல்லா இருக்குன்னு ஒரே ஒரு தங்கம் தான் வந்து சொல்லிட்டு போனது. மிச்சம் எல்லாரும் வடிவா சாப்பிட்டவே, ஆனா ஒருத்தரும் சொல்லல. நான் நினைக்கிறேன் திறமை இருந்தேன்னு தான் நினைக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. இந்த இதான் ஊரில் பெட்டி என்று சொல்லி உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. அங்க இருக்கு சூட்டடுப்பு. நாங்கள் ஊர்ல பலகாரங்களை சுட்டு இந்த பெட்டிக்குள்ளதான் போடுவோம். ஏனென்றால் அது வந்து வெளியேறணும். இதுக்குள்ள பனையால பின்னப்பட்டது. அப்ப நாங்கள் அங்க ஊர்ல வந்து சுத்த பத்தமா இந்த பொலித்தீன், அலுமினியம் ஃபாயில் எல்லாம் நாங்க பாவிக்கிறது இல்லை. பனை ஓலையால செய்யப்பட்ட பெட்டிக்குள்ள போடுவோம். இது நான் sri lanka லேருந்து கஷ்டமிட்டு அடி வாங்கி, அதை விட கஷ்டம் கஷ்டமா மனுஷனிட்டு அடி வாங்கி கொண்டு வந்து சேர்த்த பெட்டி. ஆகவே இன்றைக்கு நாங்கள் பைத்தம் உருண்டை, நியூ இயர் என்றால் நாங்கள் தோட்டச்சு பலகாரம் என்று சொல்லுவோம். அதை சுட சுட இன்றைக்கு அடுப்பு சதி செய்து போச்சு, வண்ணாத்தி பூச்சி பறந்து போயிட்டுது. ரெண்டாலும் கொஞ்சம் பேர் அதை சாப்பிட்ட வேண்டி நினைக்கிறேன். பைத்தம் உருண்டை, அரியதரம், முறுக்கு, வடை, வெண்பொங்கல் எல்லாம் நாங்கள் இங்கே சுட்டோம். அதில் விற்பனர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களிடம் நான் மைக்கை தருகிறேன்.
ஓம் ஓம் அக்கா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். எங்கட அப்பா ஒரே சொல்லுவார், கடகத்துலதான் நாங்க பலகாரம் சுடுறோம், நாங்க வருஷம் பிறந்தாலே கடகம் கடகமா தான் நாங்க பலகாரம் சுடுறோம் நாங்களேன்னு எங்கட அப்பா சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்ப இன்றைக்கு வந்து நாங்க செய்த பலகாரத்தை எல்லாம் பார்க்கும்போது சரியான ஹாப்பியா இருக்கு. இன்றைக்கு புது வருஷம் வந்து எல்லாரும் வந்து அந்த பலகாரத்தை விரும்பி விரும்பி வந்து சாப்பிடக்க இன்னும் ஆர்வமா இருக்கு. இன்னும் நிறைய சுட்டு கொடுக்கணும் போல இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you.
அப்பப்பா அப்பப்பா, இந்த அரியதரமும் பைத்தம்பலகாரமும் சுடுவதற்கு நான் பட்ட பாடு வேர்வையா வேர்த்து வழிஞ்சுதப்பா.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு சர்க்கரை பொங்கல் தான் பொங்க போறேன். வெண்பொங்கல் இல்லை, சர்க்கரை பொங்கல். அதுதான் எல்லாருக்கும் பொங்கி எல்லாருக்கும் கொடுக்க போறோம்.
சொல்லுங்க, எப்படி செய்யறேன்னு சொல்லுங்க.
பொங்கல் பொங்கவே இல்லை. பொங்கலோ பொங்கல் வந்தா பிறகுதான் பொங்கல் அரிசியை போடலாம். இப்ப பானையை வச்சுட்டு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். பால் கொதிச்சு கொண்டு இருக்குது. பொங்கினா பிறகு எல்லாரும் அரிசியை போட்டு நல்லா பொங்கினா பிறகு எல்லாருக்கும் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த அடுப்பு எரியிற எரியல பார்த்தா நாலாண்டே தான் பால் பொங்கும் போல அடக்கு. என்றாலும் நீங்க எல்லாரும் வெயிட் பண்ணி நின்று சாப்பிட்டுட்டு போங்க. எங்களோட சுலோ வாரா, வேணியும் வாரா, வேல் படம் எடுக்க அங்கால பிஸியா நின்றவ. ஜெரியை அன்புடன் மேடை கலைக்கிறோம். ஜெரியையும் அன்புடன் மேடை கலைக்கிறோம்.
சுலோக்கா தான் எங்கட பலகாரத்தை
எங்களுக்கு சில ஆண்டி தான் எங்களை மெயினாவே எங்களோட பாரம்பரிய பலகாரங்களை நாங்க செய்து மக்களுக்கு கொடுப்போம், நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எங்களை ஆர்வமூட்டின சில ஆண்டிக்கு இந்த இடத்துல நான் பெருமையா சொல்ல விரும்புகிறேன். அவங்க வராம அங்க நின்றுட்டே இருக்கிறாங்க.
இந்த அவை அடக்கம் நல்லதுதான். ஆனா கூட சில பேருக்கு விருப்பம் வாங்கோ வாங்கோ வாங்கோன்னு நெடுக கூப்பிட்டா அந்த எல்லாரும் பார்க்க யார் அந்த ஸ்லோன்னு பார்க்க வருவா. இந்த ஸ்லோவா வாரவ தான் ஸ்லோ. எல்லாரும் ஒரு கைதட்டல் சொல்லுங்க ஸ்லோக்கு.
வேணிகள் வேணி வேணி.
அனைவருக்கும் வணக்கம். எங்கட ஊர்ல நடந்த மாதிரி இந்த சித்திரை வருஷம் சிறப்பாக நடக்கணும் என்று ஒவ்வொரு வருஷமும் வேண்டுகின்றோம். பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. நான் வந்து வெள்ளை மாவுல சிப்பி செய்தேன். நான் அது முடிந்து விட்டது. அதை எப்படி செய்தேன்னு எல்லாரும் கேட்டுச்சுன்னா, நாங்கள் கொஞ்சம் தான் செய்து, நாங்கள் திடீரென்று சிலோண்டி சொன்னதால கொஞ்சம் தான் செய்து, நாங்கள் கணக்க செய்ய முடியாம போயிட்டுது. மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இதை ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இதை கொண்டாடுறதுக்கு எல்லாரிடமும் கேட்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் இந்த பலகாரத்தை ஆர்கனைஸ் பண்ணினதா. நான் எனக்கு ஒரு பலகாரமும் செய்ய தெரியாது, உண்மையை சொல்ல. ஆனா நான் எல்லாருக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். கேட்ட உடனே ஒரு தரம் இல்லைன்னு சொல்லாம ஓமன்னு சொல்லி டைமுக்கு நேரத்துக்கு வந்து எல்லாம் செய்து கொண்டு வந்து வடிவா செய்த. இன்னும் ஒரு ஆள் மங்கை இருக்கிறா, அவ முறுக்கு செய்தவ. எல்லாருக்கும் நன்றி, செய்து தந்தவர்கள் எல்லாருக்கும் நன்றி.
நானும் அப்படித்தான் வீட்டுக்குள்ள கிச்சன் அடியில கொஞ்சம் ஒன்று ரெண்டு செய்யற ஆள் தான். நானும் ஞானாக்கா செய்து கொண்டிருக்க அவளுக்கு வந்து நானும் ஹெல்ப் பண்ணினேன். நானும் இன்றைக்கு தான் அவ கொக்கி செய்யறது, நானும் இன்றைக்கு தான் பழகினேன் எப்படி செய்யறதுன்னுட்டு. சோ இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாவும் இருக்குது. சிலருக்கு சில பலகாரங்களோட பேரே தெரியாது. உண்மையா அதுக்குள்ள இருந்த சில பலகாரங்கள் வந்து நாங்க கண்டிருக்கவும் மாட்டோம். சில புதுமையான புதுவிதமான பலகாரங்கள் இருந்தது. அதுல செய்யற முறைகளும் எங்களுக்கு தெரியாது. ஆனா இது ஒரு இந்த நிகழ்ச்சியில ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமா அமைந்தது. அது எவ்வாறு அந்த பலகாரங்கள் செய்வது என்பது உங்களுக்கு பிராக்டிக்கலாவே செய்து காட்டினாங்க எல்லாரும். தொடர்ந்தும் இந்த நிகழ்ச்சியை பலவிதமான ஒவ்வொரு செயற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. சோ அனைவரும் எல்லாரும் அதிலே பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.